மெரினாவில் கண்ணகி சிலைக்கு பின்னால் Blue Flag கடற்கரை பகுதி அமைக்கப்பட உள்ளது. சென்னை மெரினா பீச்சில் என்ன புதுசு? ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து சென்னை மாநகராட்சி மெரினா கடற்கரையில் புதிய Blue Flag திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது. இது உலக அளவில் சுத்தம், பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் நட்பு கடற்கரை சான்றிதழ் ஆகும். Blue Flag கடற்கரை அம்சங்கள் என்றால் என்ன? இயற்கை மரங்கள் மற்றும் செடிகள் வளர்த்தல், குடும்பங்களுக்கு விளையாட்டு மற்றும் ஓய்வு இடங்கள் உருவாக்குதல், சோலார் லைட்டிங், bamboo டஸ்ட்பின், கண்காணிப்பு கேமராக்கள் அமைத்தல், மாற்றுத் திறனாளிகளுக்கான ramp மற்றும் toilet வசதிகள். கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியம். திருவள்ளுவர், பெரியார், காமராஜர் சிலைகள் ஒளியமைப்புடன் புதுப்பிக்கப்பட்டுலன. விவேகானந்தா ஹவுஸ் மற்றும் காந்தி சிலை அருகே இரவு நடைபயணத்திற்கு சிறந்த இடங்கள். புதிய அனுபவங்கள். வார இறுதி street food விழாக்கள், பஜ்ஜி, சுண்டல், கடல் உணவுகள். சூரிய அஸ்தமன யோகா, kite flying zones. லைவ் இசை நிகழ்ச்சிகள், கலை நிகழ்வுகள். Selfie ஸ்பாட்கள். Marina Lighthouse இல் பனோரமிக் காட்சி. Selfie zone-கள், sunrise backdrop-கள். Blue Flag கடற்கரை என்றால் என்ன? இது உலகளவில் வழங்கப்படும் ஒரு சிறப்பு சான்றிதழ். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சுத்தம், பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் வசதிகள் ஆகியவற்றில் மிக உயர்ந்த தரத்தை பூர்த்தி செய்யும் கடற்கரைகளுக்கு இந்த Blue Flag சான்றிதழ் வழங்கப்படுகிறது. Blue Flag கடற்கரையின் முக்கிய அம்சங்கள்: தூய்மையான நீர் தரம், நீச்சலுக்கு பாதுகாப்பான நீர், சுற்றுச்சூழல் மேலாண்மை, கழிவுகள் அகற்றம், பசுமை பராமரிப்பு, பாதுகாப்பு வசதிகள், லைஃப் கார்டு, ஃபர்ஸ்ட் எய்ட், சுத்தமான கழிப்பறைகள், அனைவருக்கும் அணுகல், மாற்றுத் திறனாளிகளுக்கான ramp, toilet, சுற்றுச்சூழல் கல்வி, விழிப்புணர்வு பலகைகள், நிகழ்ச்சிகள். Blue Flag certificate யார் வழங்குகிறார்கள்? இந்த சான்றிதழை Foundation for Environmental Education F E என்ற டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த அமைப்பு வழங்குகிறது.
இது ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் செயல்படுகிறது. இந்தியாவின் Blue Flag கடற்கரைகள் எங்கே இருக்கிறது? கோவளம் கடற்கரை, தமிழ்நாடு. ஈடன் கடற்கரை, புதுச்சேரி. கோல்டன் கடற்கரை, ஒடிஷா. சிவராஜ்பூர் கடற்கரை, குஜராத். ரிஷிகொண்டா கடற்கரை, ஆந்திரா. சென்னை மாநகராட்சி மற்றும் தமிழ்நாடு அரசு இணைந்து மெரினா கடற்கரையை Blue Flag சான்றிதழ் கடற்கரையாக மேம்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். புதிதாக உருவாக்கப்பட்ட வசதிகளை பாதுகாக்க முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும். மேலும் புதிதாக கட்டப்பட்ட பொது சொத்துக்களுக்கு எந்த சேதமும் ஏற்படாமல் இந்த வசதிகளை பயன்படுத்த மக்களுக்கு அறிவுறுத்தப்பட வேண்டும். பராமரிப்புதான் முக்கியம். சென்னை மாநகராட்சி பராமரிப்புக்கான அமைப்பை ஏற்படுத்த வேண்டும். நீங்கள் எனது கருத்துகளுடன் உடன்பட்டால் உங்கள் கருத்துக்களை இங்கே பதிவு செய்யவும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அறிவிப்புக்கு பெல் ஐகானை அழுத்தவும். பார்த்ததற்கு நன்றி.